நக உலகம் பெருசு ஒவ்வொரு வாங்கிடுவீங்க இங்க வந்து கம்பேர் பண்ணாதான் தெரியும் உங்களுக்கு எவ்வளவு பெருசா பணம் மிச்சமாகுதுன்னு உங்க எல்லாருக்கும் என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களோடு காவலரா பணி நிமிள் ஆணைகள் பெற்றிருப்பூடிய அத்தனை பேருக்கு பாராட்டுக்களை முதல்ல தெரிவிச்சுக்க விரும்புகிறேன் போலீஸ் வேலையில் சேரணும் என்ற உங்கள் கனவும் அதற்கான உங்கள் முயற்சியும் உழைப்பும் சேர்ந்துதான் உங்களை இந்த நிலைக்கு உங்களை எல்லாம் இங்கே கொண்டு வந்திருக்கு இனிதான் உங்களுக்கு பொறுப்பும் சமூக கடமையும் அதிகமாகுது போலீஸ் இருக்காங்க அவங்க நம்மளை பார்த்துப்பாங்க என்ற நம்பிக்கையில் தான் மக்கள் சுதந்திரமாக வெளியில் நடமாடுறாங்க நள்ளிரவு அதிகாலைன்னு எல்லா நேரத்துலேயும் வேலைக்கு போய்ட்டு வராங்க தமிழ்நாடு பாதுகாப்பான மாநிலம் அமைதி பூங்கான்னு இந்திய அளவில் எல்லாரும் சொல்கிறாங்க முதலீடுகளை மேற்கொள்ளக்கூடிய சிறந்த இடம்னு உலக அளவிலான நிறுவனங்கள் நம்முடைய தமிழ்நாட்டை தேடி வராங்கன்னா அந்த நம்பிக்கையை புதுசாக பணியில் சேர்ந்திருக்கக்கூடிய நீங்களும் காப்பாற்றணும் தமிழ்நாட்டின் எதிர்காலமே உங்கள் கையில்தான் இருக்கிறது என்ற பொறுப்புணர்வு உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அதிகாரத்தை மக்களுக்கு முறையாக பயன்படுத்தணும் ஒரு காவலர் நல்லது செய்கிற செய்தி மீடியாக்களில் வரும்போது ஒட்டுமொத்தமாக அந்த துறைக்கே பெருமையை தெளித்தருது எடுத்துக்காட்டு ஒன்று சொல்கிறேன் கடந்த ஆண்டு ராஜேஸ்வரி என்கிற ஒரு பெண் காவலர் பெருமழை பெய்த காலத்தில் காயமடைஞ்சு சுய நினைவில்லாமல் இருந்த ஒருத்தரை தன்னுடைய தோலில் சுமந்துட்டு போய் காப்பாற்றினார் அவரை நான் வீட்டுக்கே நேரில் அழைச்சி பாராட்டினேன் ஏன் சொல்கிறேன்னா காவலர் படி மனித நேயத்தோடு இணைஞ்சது வீரத்தின் அடித்தளம் எது தெரியுமா அன்புதான் போல் இன்னொரு பக்கம் எங்கேயோ ஒரு காவலை தப்பு செஞ்சாலும் ஒட்டுமொத்த துறை மீது மக்கள் வச்சுருக்கக்கூடிய நம்பிக்கையை அது பாதிக்கும் அதை உணர்ந்து நீங்கள் ஒவ்வொருத்தரும் கவனமாக செயல்படணும் செயல்படுவீங்கன்னு நான் நிச்சயமாக நம்புகிறேன் காவல்துறை பொதுமக்களின் நண்பன்னு சொல்கிறது வெறும் வார்த்தையாக இல்லாமல் வெறும் வாசகமாக இல்லாமல் ரியாலிட்டியில் நீங்கள் அதை ப்ரூஃப் பண்ணணும் காவலர்னால் மக்களுக்கு காட்சி கெளிவர்களாக கனிவாக நடந்துக்குங்க உங்களோட உறுதி செய்கிற வேலையில் தெரியணும் இரும்பு கரத்தை குற்றத்தை தடுக்கிறத்துக்கு பயன்படுத்தணும் புகார் கொடுக்க வரவங்கக்கிட்ட மரியாதை புன்னகை அக்கறை இவைகளெல்லாம் இருக்கணும் அந்த கேரக்டரை காட்டுங்க குறிப்பாக பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை விசாரிக்கும்போது மிக மிக ஜாக்கிரதையாக கையாளணும் சென்ஸ்பிலர் நடந்துக்கணும் இந்த துறைக்கு பொறுப்பு வைக்கிற முதலமைச்சராக என்னுடைய கோரிக்கை மட்டும் இல்லை நூறு பர்சன்ட் நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய உத்தரவு அதே போல் போதைப் பொருட்கள் நடமாட்டோம் அதனுடைய விற்பனையை தடுக்கிறதுலேயும் ஜீரோ டாலரன்ஸ் என்ற பாலிசியை நீங்கள் பயன்படுத்தணும் உங்கள் எல்லார் வீட்லேயும் குழந்தைங்க இருப்பாங்க யார் பாதிக்கப்பட்டாலும் போதை என் ஆபத்து நாளை நம்ம வீட்டு குழந்தைகளையும் பாதிக்கணும்னு உணர்ந்து பர்சனல் இன்வால்மெண்ட்டோடு நீங்கள் செயல்படணும் நான் இன்சார்ஜாக இருக்கக்கூடிய பகுதியில் என்னை மீறி ஒரு குற்ற சம்பவம் நடக்க விட மாட்டேன்னு நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்களுக்குள்ள ஒரு ரெசல்யூஷனை எடுத்துக்கணும் என்னடா வந்ததிலிருந்து மக்கள் நலனுக்காக மட்டும் சொல்கிறார நம்ம நலனுக்கு எதுவும் இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு தெரியுது மக்களை காக்கிற உங்களுக்காக ஏராளமான திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம் அதில் சிலவற்றை மட்டும் நான் குறிப்பிட்டு சொல்லணும்னா மக்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்க காரணமான காவலர்களாக நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு வாரம் ஒரு நாள் ஓய்வு வழங்கப்படுது காவலர்களுக்கு வழங்கப்படும் காப்பீட்டுத் தொகை இரு மடங்காக வழங்கப்பட்டு வருது காவலர்களுக்கு மட்டும் இல்லாமல் அவங்களுடைய வாழ்க்கையை துணைக்கும் மெடிக்கல் செக்கப் பண்ணுறோம் பெண்களுக்கான சிறப்பு மருத்துவ பரிசோதனையும் இதில் அடங்கும் ப்ளஸ் டூ அதில் அதிக மதிப்பெண் எடுக்கக்கூடிய நம்ம டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்களுடைய குழந்தைகளுக்கு மேற்படிப்புகளுக்காக கல்வி உதவித்தொகையாக தலா முப்பதாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருது உங்கள் நலனுக்காக பல்வேறு மாவட்டங்களில் காவலர் நல அங்காடிகள் திறக்கப்பட்டிருக்கு சமீபத்தில் கூட தென்காசி ராணிப்பேட்டை செங்கற்பட்டு மயிலாடுதுறை ஆகிய புதிய மாவட்டங்களில் திறந்து வச்சிருக்கோம் இரவு ரோந்து பணிகளுக்கு போகக்கூடியவங்களுக்கு சிறப்புப்படி வழங்கப்பட்டு வருது பெண் காவலர்களுக்கான ஒர்க் லைஃப் பேலன்ஸ் குறித்த ஆனந்தம் பயிற்சி திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருது காவலர் தலைமை காவலர் உதவி ஆய்வாளர் ஆய்வாளர் மற்றும் துணை கண்காணிப்பாளர் ஆகியோருக்கு வழங்கப்பட்ட குடிமனை வீடுகளின் அளவு விகிதாச்சாரப்படி உயர்த்தி வழங்கப்பட்டு வருது இன்னும் சில டேட்டாக்களை சொல்கிறேன் எஸ்எஸ்எல்சி ப்ளஸ் டூவில் டாப் டென்னில் வந்த நம்ம காவலர்களின் குழந்தைகள் ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணு பேருக்கு நம்ம ஆட்சியில் ஒரு கோடிய முப்பத்தி மூணு லட்சம் ரூபாய் பரிசு தொகை வழங்கப்பட்டிருக்கு நம்ம அரசு பொறுப்பேற்றதிலிருந்து அறுபத்தி ஆறு துணை கண்காணிப்பாளர்களும் ஆயிரத்தி அறுபத்தஞ்சு காவல் உதவி ஆய்வாளர்களும் பதினாறாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்போது ரெண்டாம் நிலை காவலர்கள்னு மொத்தம் பதினேழாயிரத்தி முன்னூற்றி முப்பது நபர்கள் தமிழ்நாடு காவல்துறைக்கு தேர்வு செய்யப்பட்டு பணியில் அமர்த்தப்பட்டிருக்காங்க மேலும் மேலும் ரெண்டாயிரம் தீயணைப்பாளர்கள் நூற்றி இருபத்தொம்பது நிலை அலுவலர்கள் முன்னூற்றி அறுபத்தாறு ரெண்டாம் நிலை சிறை காவலர்களும் தமிழ்நாடு சீருடை வாரியம் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டு பணியமர்த்தப்பட்டிருக்காங்க காவல்துறையில் பணிபுரிஞ்சு மறைந்தவங்களுடைய வாரிசுகள் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு பேருக்கு கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகள் வழங்கியிருக்கிறோம் தொடர்ந்து உங்களோட நலனுக்காகவும் உங்கள் குடும்பத்தோட மகிழ்ச்சிக்காகவும் நம்ம அரசில் தேவையானவற்றை செஞ்சு தருவோம் இழவப்புகள் பார்க்காம பண்டிகை ஆட்களையும் வார இறுதி நாட்களையும் கூட நீங்கள் பொறுப்பாக டியூட்டி பார்க்குற நம்பிக்கையில் தான் முதலமைச்சரான நான் தொடங்கி மாநிலத்தின் கடைகோடியில் வசிக்கிற சிட்டிசன் வர எல்லாரும் எங்கள் பணிகளை மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது அதனால் இந்த துறையோட முக்கியத்துவம் என்ன உங்கள் வேலையோட பொறுப்பு என்ன உங்கள் காக்கி உடையோட மரியாதை என்னென்னு முழுமையாக உள்வாங்கி மக்களுக்கு சேவையாற்றணும் மாநிலத்தின் அமைதியை தொடர்ந்து காப்பாற்றணும் சட்டம் ஒழுங்கை சமரசம் இல்லாமல் நிலைநாட்டணும்னு கேட்டுக்கொள்வதோடு நிறைவாக உங்களுக்கு ஒரு பர்சனல் அட்வைஸ் சொல்ல விரும்புகிறேன் போலீஸ் வேலையில் இருக்கக்கூடிய நீங்கள் தொடர்ந்து உங்கள் உடலை உறுதியாக வச்சுக்கணும் ஃபிட்னஸ் ரொம்ப முக்கியம் அதுக்கேற்ற உடற்பயிற்சிகளை தொடர்ந்து பண்ணுங்க அது மட்டுமில்ல ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸில் பங்கெடுத்து விளையாடுங்க படை நியமன ஆணைகளை உங்களுக்கு மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி நக உலகம் பெருசு ஒவ்வொரு பார்த்தா உடனே வாங்கிடுவீங்க இங்க வந்து கம்பேர் பண்ணாதான் தெரியும் உங்களுக்கு எவ்வளவு பெருசா பணம் மிச்சமாகுதுன்னு மின்னம்பலம் முதல் மொபைல் பத்திரிகை